மேக்கப் போட விரும்புகிற கணவன்மார்கள் ஒரு பக்கம், அது பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய மனைவிமார்கள் இன்னொரு பக்கம்.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
நான் கூட இந்த மேக்கப் போட மாட்டாங்க, இவர் இது பண்றாருங்க அப்படின்னு உங்களுக்கு ஒண்ணு இருக்கும்ல, அது என்ன?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
முல்தானி மட்டி போடுவாங்க.
முல்தானி மட்டி
இன்ஸ்டா க்ளோ பவுடர்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி அதை போடுவாங்க.
முல்தானி மட்டி நேச்சுரல் தெரப்பி கழுவிட்டு வந்தேன்னா சும்மா கமலஹாசன் மாதிரி இருப்ப.
எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை போடுவாப்ல?
அது எப்போ வருதுன்னு தெரியாது சார், ஆனா ஒளிச்சு வச்சு போட்டுருவாங்க சார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நானும் யூஸ் பண்ணா ரெண்டு வாட்டி வாங்குற மாதிரி இருக்கும்ல, அவர் மட்டும் யூஸ் பண்ணா ஒரே டைம் வாங்கி.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பொண்டாட்டி எடுத்து போட்டுருன்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சு முல்தானி மட்டி போடுற முகத்தை காட்டுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
அப்ப ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை போடுறத இல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போடுறத தினந்தோறும் போறீங்களே பல்லு விளக்குற மாதிரி.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சாரி கட்டிட்டு இப்படி வரத்துக்குள்ள கொஞ்சம் பொலிவு ஜாஸ்தியா இருக்கும் சார். என்னன்னு பார்த்தா
லிப் ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிட்டு லிப் மாஸ்க் போட்டுட்டு படுவேன்.
அது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
லிப் மாஸ்க் தான் அது மாய்ஸ்சரைசரா இருக்கும். அவங்களுக்கு லிப் கொஞ்சம் கருப்பா இருக்கும்.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க?
சீக்கிரம் எப்படியா சிகப்பா கொஞ்சம் மாத்திரணுன்றதுக்காக.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்ன தம்பி இவ்வளவு போட்டு ஒண்ணு நடந்த மாதிரியே தெரியலையேப்பா.
நடக்கும் தான் போறோம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அப்ப தேவைப்படுறதுனால செய்யறோம். ஏன் தேவைப்படுது?
அடம் பிடிக்கிறியே நீ.
இப்போ எல்லாருமே சின்ன வயசுல இருக்கப்ப பெரிய ஆள் மாதிரி காட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ வயசாயிடுச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு கொஞ்சம் சின்ன பையனை காட்டணும்னு ஆசைப்படுவாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு 43.
பையனுக்கு என்ன வயசு?
அவனுக்கு 19 வயசு.
ஒரு 19 வயசு பையனோட அப்பாவா நீங்க? ஆனா பார்த்தா தெரியலங்க.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
தலை நீங்க எதை வச்சு சார் சீவிங்க டெய்லி?
சீப்பு.
இவங்க ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்காங்க.
ஏங்க இது லேடிஸ் வச்சு எல்லாம் பண்ணுவாங்கங்க.
ரொட்டீனா கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க sir. Cleanser, moisturiser, serum, protection.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நீங்க இதுல என்னென்னலாம் ஃபாலோ பண்றீங்க?
எதுவுமே பண்ண
இது எதுவுமே பண்றது இல்ல.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல.
அவர் வந்து இந்த பாடியில இருக்கிற ஹேர்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க சார், ரேசர் வச்சு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எடுப்பா, பண்றத பண்ணி.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஜிம்மு போயிட்டு இருந்தேன் சார். போட்டோஸ் எடுக்கும்போது கொஞ்சம்
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
வருஷத்துக்கு 2 தடவை தான் ஊருக்கு போவோம். ஊருக்கு கிளம்புறோன்ட்டு ஃபேஸ் பேக் வாங்கிட்டு வந்துருவாங்க வீட்ல.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல இருக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.